ஒரு டவுட்டு கேட்டேன், என்ன டவுட் கேட்டா கேளு.
ஃப்ளைட்டு ஃப்ளைட்டுன்னு கூப்பிட்டு வந்தீங்க, பஸ்ஸில் ஏற்றி உட்கார வச்சுட்டு.
அதாவது goa வுக்கு ஃப்ளைட்டில் போகிறோம், டிக்கெட்டு வாங்கியாச்சு. அப்போ கேட் நம்பர் 6ல் உட்கார வச்சுட்டாங்க. ஃப்ளைட் வரும், இங்கே வந்து இங்கே ஏற்றிட்டு போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கேன். இப்போ திடீர்னு பஸ்ஸு வந்துருச்சு, பஸ்ஸுலேயே goa வுக்கு போகிறோம் அப்படின்ட்டு தம்பி கேட்குறான். ஃப்ளைட்டில் போகிறதுக்கு முன்னாடி இந்த பஸ்ஸு இந்த ரன்வேல வந்து யாருமே நடந்து போகக்கூடாது. அதுக்காக என்ன செய்வாங்கன்னா பிரத்யேகமாக அந்த ஃப்ளைட்டுக்கும் இந்த கேட்டுக்கும் இடையில வந்து இந்த பஸ்ஸு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த பஸ் வந்து வெளியில் போகாது. இந்த கேட்டுக்கும் ஃப்ளைட்டுக்கும் மட்டும்தான் சர்வீஸ் இருக்கும். ஸோ அதுக்காக தான் பஸ்ஸில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. ஓகேவா? எப்படிலாம்
எலுமிச்சம்பழத்தை வாங்கினல, கயிறையும் விடலை, எதை நம்பி இப்போ ஏறுறது அவன்?
எலுமிச்சம்பழம் வச்சு தேங்காய் உடைச்சு சூடம் பொருத்தி தான் கிளம்பணுன்ட்டு எங்களுக்கு ஆசை. அதுக்கெல்லாம் அனுமதி இல்லைங்கிற போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
செல்வம் தம்பி கடைசி
செல்வம் அடுத்து 13 வரைக்கும் தான் ஏற்றிருக்காங்க, பஸ்ஸு ஃபுல்லாக ஆயிடுச்சு. goa வுக்கு ஃப்ளைட்டுன்னு சொல்லி பஸ்ஸில் ஏற்றிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் கிடையாது.
ஒன்றும் இல்லை, நாங்கள் இருந்த இடம் இந்த இருக்கு. அந்த நம்ம பைபாஸ் நடுவில் ஒரு திண்டு மாதிரி போய் அதை தாண்டுனா இங்கிட்டு ஃப்ளைட் வந்துருச்சு.
பக்கத்தில் தான்
ஆனால் அது ஒரு ரவுண்ட் அடிச்சு இந்த பஸ்ஸில் கூட்டுறேன். இது வெட்டி செலவா? இந்த டீசலுக்கு இது யாரு காசு? இது அதுக்கு இந்த வண்டி இல்லாமல் நடக்க முடியலையா யாராலையும்?
நம்ம காசு தான், அவ்வளோ ரூபா வாங்குறாங்கல்ல, நடக்க விட மாட்டாங்க.
அது நடந்த காசை குறைச்சிக்கலாம்ல. ரொம்ப சீப்பாக நினச்சிருவாங்க.
ஃப்ளைட் வந்துருச்சா? நம்புறியா இப்போ ஃப்ளைட்டில் தான் போகிறோம்ட்டு?
அது இந்த டீசல் போடுறாங்க பாரு.
வேறு ரெக்கைய வேறு இடையில வச்சுக்கிட்டாங்க. அதை தூக்கி அங்கிட்டு வைக்க முடியாதா ரெக்கையா?
Specialist homemade Globetrotters and Born Token Pavilion while you make your journey safe and comfortable.
அது அப்படியே.
எனக்கு இன்னொரு ஒரு டவுட் இருக்கு.
ம்
இந்த கீழே தெரியுதுல கூகுள் மேப்பு,
ம் கூகுள் மேப்பு தெரியல, ஊர் தெரியுது.
அதான் ஊர் தான் கூகுள் மேப் மாதிரியே இருக்குல்ல.
ம் ம்
இப்போ மேலே இருந்தானா சேட்டலைட்டு ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்திருப்பான்.
ம்
இப்போ இந்த மேகம்லாம் நம்மளுக்கு செல்ஃபோன் எடுக்கும்போது மறைக்குது, ஃபுல்லாக தெரிய மாட்டேங்கிட்டு அங்கிட்டு மேகம் மறைச்சிக்கிறது.
ம் ம் ம்
இப்போ இதே மாதிரி தானே சேட்டலைட்டுக்கு மறைக்கணும், அதில் மட்டும் தெளிவாக காட்டுது.
ம்.
அது என்ன காரணம்? யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.